போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் கைது அதிகரிப்பு! போதைப்பொருள் ஒழிப்புக்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய நடவடிக்கையின் கீழ் நேற்று பதினைந்தாம் திகதி மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்புகளில் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று ஒரு நாளில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒரு சுற்றிவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதில் ஆயிரத்து நூற்றி பதினைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களிடமிருந்து பின்வரும் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஹெரோயின் ஐநூற்றி முப்பத்தி ஒரு கிராம், ஐஸ் எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கிராம், கஞ்சா எட்டு கிலோ தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று கிராம், போதை மாத்திரைகள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாத்திரைகள் உட்பட பல போதைப் பொருட்களும், மேலும் முப்பத்தி ஒரு சந்தேக நபர்களுக்கு தடுப்பு காவல் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் அறுபத்தி மூன்று பேர் புனர்வாழ்வுக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.